அன்பு தோழமைகளுக்கு வணக்கம். நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம். போகும்போது கோபுரத்தை பார்த்ததும் தரிசனம் பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த கோபுர தரிசனம் பண்ணால் நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போமாங்க. மன்னர் ஒருத்தர் அவருடைய பிறந்த நாளுக்கு நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் வயிறார உணவு கிடைக்கணும், யாருமே பசியோடு வாடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் உணவளிக்கிறார். அப்போது உணவு வாங்க வந்ததில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தோற்றத்தில் அருவருக்கத்தக்க தோற்றத்தில் இருக்கார். அவர் பக்கத்தில் யாருமே நின்று உணவு வாங்குறதுக்கு லைனில் நிற்க மாட்டேங்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அவரே வெளியில் வந்துடுறார். வந்துட்டு கோபுரத்தை பார்த்து இன்னைக்கு நான் பட்டினி தான் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்துடுறார். வந்துட்டு அந்த கோவில் இருக்கக்கூடிய குளக்கரையில் அமர்ந்து ரொம்ப வருத்தத்தோட உட்காந்துட்டு இருக்கார். உட்காந்துட்டு தனக்குள்ளேயே பேசிக்கிறார், எல்லாருக்கும் உணவு கிடைச்சிருக்கு, இன்னைக்கு எனக்கு பட்டினி தான் போல, எனக்கு உணவு கிடைக்கலனா அப்படின்னு சொல்லி அவராக பேசிட்டு இருக்கும்போது அந்த வழியாக வந்த ஒருத்தர், ஐயா நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. எங்கய்யா இன்னைக்கு நான் பட்டினி தான் போல, எனக்கு மட்டும் உணவு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கேட்டது யாருன்னு கூட தெரியல. அந்த குளத்துல இருக்கக்கூடிய தண்ணியில அவரோட முகம் தெரியுது. யார் நம்ம கிட்ட கேட்டாங்கன்னு பார்க்கும்போது தலையில வச்சிருக்க கிரீடமும் காதுல போட்டிருக்க அந்த குண்டலமும் பார்த்ததும் அவருக்கு பகீர்னு ஆயிடுச்சு. மன்னா என்னை மன்னிச்சிருங்க, நீங்க தான் என்னை கேட்டீங்கன்னு தெரியாம மரியாதை இல்லாம பேசிட்டேன் அரசே அப்படின்னு அவர் சொன்னதும் அவருடைய அந்த மனசை பார்த்துட்டு மரியாதை தரக்கூடிய அந்த குணத்தை பார்த்துட்டு, வாங்க இன்னைக்கு நீங்கள் என்னோடவும் அரசியோடவும் உட்காந்து அமர்ந்து உணவு அருந்தலான்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு வந்தார். அவர் பேசவே விடாமல் கையோடு அவரை கூட்டிகிட்டு வந்து அவரை குளிக்க வச்சு அவருக்கு வாங்கின புது உடையில ஒன்று அவரை கொடுத்து உடுத்த அரசரோடும் அரசியோடும் அமர்ந்து உணவு அருந்திட்டு அவர் வரும்போது நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு பொற்காசுகளை அவருக்கு கொடுத்து அரசர் அனுப்பி வைக்கிறாரு. அப்பதான் அவர் சொல்றாராம், அரசே ஒரே ஒரு முறை கோபுரத்தை பார்த்து இன்னைக்கு நான் பட்னியா இப்படி பண்ணிட்டியே, எனக்கு உணவளிக்காம மகாதேவான்னு சொல்லிட்டு வந்தேன். ஒரே ஒரு முறை கும்பிட்டு, ஒரு முறை கோபுரத்தை பார்த்து நான் கும்பிட்டு வேதனைப்பட்டதுக்கே மகாதேவர் எனக்கு இவ்வளோ பெரிய பேர் கொடுத்துருக்காரே. ஒவ்வொரு முறையும் கோபுரத்தை பார்த்து நம்ம வணங்கும் போது நமக்கு எவ்வளோ பெரிய புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு அவர் சொன்னாராம். இதுதாங்க கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்ம பகவான் கிட்ட சரணடைஞ்சோம் அப்படின்னா அவர் நம்மளை நல்லபடி பார்த்துப்பார். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒரு முறை கோபுரத்தை பார்த்து தரிசனம் பண்ணதுக்கே அவருக்கு எப்பேற்பட்ட பேர் கிடைச்சிருக்கு. நாம ஒவ்வொரு முறையும் கடந்து போகும்போது உள்ளே போக முடியலனா கூட கோபுரத்தை பார்த்து நம்ம ஒரு நிமிடம் நின்று தரிசனம் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு அவ்வளோ பெரும் பேர். வேலைப்பளு நிறையா இருக்கும், ஓட்டமாக ஓடிட்டுருக்கிறோம். ஒரு நிமிடமாவது நின்று கோபுரத்தையாவது தரிசனம் பண்ணிட்டு போங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.